கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 302ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தருடைய வழிகள் ஆழமானவைகளும் அதிசயமானவைகளுமாய் இருக்கின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய வேதத்தை தியானிக்கும் பொழுது அதனை உணர்ந்து கொள்ள முடியும். எனவே நாம் தினமும் அவருடைய வேதத்தை தியானிப்போம், அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் சங்கீதம் 77:19. உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது. Your way was through the sea, your path through the great waters. Psalm 77 verse 19. Thank you.
இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமம். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமம். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமம். இத்தரையில் அதனுக்கிணை இல்லையே, விசுவாசித்தவர்களுக்கு குறையில்லையே. காசினியில் அதனுக்கிணை இல்லையே, விசுவாசித்தவர்களுக்கு குறையில்லையே. இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமம். கைகளை தட்டி உற்சாகமாக பாடுவோம். இத்தரையில் மெத்த அதிசய நாமம், அதை நித்தமும் தொழுபவர்க்கு ஜெய நாமம். இத்தரையில் மெத்த அதிசய நாமம், அதை நித்தமும் தொழுபவர்க்கு ஜெய நாமம். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமம். உத்தம மகிமை பிரசித்த நாமம், இது சத்திய வினயமான மொத்த நாமம். உத்தம மகிமை பிரசித்த நாமம், இது சத்திய வினயமான மொத்த நாமம். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமம். விண்ணவரும் பண்ணுடன் கொண்டாடும் நாமம், கடி கண்டதென்று பயந்தோடும் தேவநாமம். விண்ணவரும் பண்ணுடன் கொண்டாடும் நாமம், கடி கண்டதென்று பயந்தோடும் தேவநாமம். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமம். பட்சமுடன் ரட்சை செய்யும் உபகாரி, பெரும் பாவ பிணிகள் நீக்கும் பரிகாரி. பட்சமுடன் ரட்சை செய்யும் உபகாரி, பெரும் பாவ பிணிகள் நீக்கும் பரிகாரி. இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமம். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமம். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமம். அல்லேலூயா, அல்லேலூயா.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியர்கள் சார்பிலே வாரம் ஒரு வசனம் என்ற முறையிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த 302வது வாரத்திலும் கூட சங்கீதம் 77:19 ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் 77:19, உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது. உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வழிநடத்தி செல்லும் பொழுது தரையிலே மட்டுமல்ல தண்ணீரிலும் வழிநடத்தி சென்றார். சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து அவர்களை வழிநடத்தி சென்றார். யோர்தான் ஆற்றை இரண்டாக பிளந்து அவர்களை நடக்க செய்தார். இப்படி ஆண்டவருடைய கிரியைகள் நிலத்தில் மட்டுமல்ல தண்ணீரிலும் சமுத்திரத்திலும் ஆறுகளிலும் கூட இருந்தது. அதை நினைவு விதமாக சங்கீதக்காரன் சொல்கிறார். சார்லஸ் என்று சொல்லக்கூடிய பின்னாளிலே பிரசித்தி பெற்ற ஒரு ஊழியக்காரர் ஆரம்ப காலங்களிலே மற்ற ஊழியக்காரங்களோட, பிரசித்தி பெற்ற ஊழியக்காரங்களோட அவர் பிரயாணம் செய்வாராம் சுவிசேஷ ஊழியத்தின் நிமித்தமாக. அப்படி ஒரு தடவை அவர் கப்பல்ல செய்யும் போது, பாய்மர கப்பல்ல அவர் சென்று கொண்டிருக்கும் போது பெரிய மூடு பனியினால 22 மணி நேரம் கப்பல் ஒரே இடத்துல நிலையா அப்படின்னு நின்றுட்டான். எல்லாரும் என்ன என்னன்னு சொல்லி பதறி அடிச்சு ஓடி போய் கேட்கும்போது இருட்டு மாதிரி இருக்குது, ஒரு வழியுமே தெரியல, ஆகையினால கப்பல் அப்படி நிறுத்தி வச்சிருக்காரு கப்பல் மாலுமி அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இருக்கும்போது அதே கப்பல்ல தான் பிரசித்தி பெற்ற ஜார்ஜ் முல்லர் இருந்தாராம். அவரை பற்றி நமக்கு தெரியும், அநேக அற்புதங்களை செய்யக்கூடிய ஒரு வல்லமை உள்ள நல்ல சுவிசேஷகர். அவர் உடனே சொன்னாரா, நாம் ஜெபம் பண்ணுவோம்னு சொல்லி மாலுமிகிட்ட சொல்லி, நாங்க நம்ம போய் ஜெபம் பண்ண போனோம்னு, ஆமா நம்ம புறப்படும்போது நல்லா தானே இருந்துச்சு, ஜெபம் பண்ணி என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாராம். உடனே உமக்கு விசுவாசம் இல்லாட்ட பரவாயில்ல, நான் ஜெபம் பண்றேன், நீ கீழே என் கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணாங்களாம். ஜெபம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே போய் பார்ப்போம்னு சொல்லி வந்த சமயத்துல அவர் கூட மாலுமி வந்தாராம். என்ன சொன்னார், உமக்கு தான் விசுவாசம் இல்லையே, நீர் எதுக்கு என் கூட வரீரு, நான் போய் பார்த்துட்டு வரேன் என்னன்னா, இல்லை இல்லை என்னதான் நடந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி பார்த்த சமயத்துல அந்த 22 மணி நேரம் அந்த மூடிக்கொண்டு இருந்த அந்த மூடு பனியானது விலகி இருந்து நல்ல வெளிச்சம் கிடைச்சுதான். உடனே நல்ல வெளிச்சம் இருக்கேன்னு சொன்னோடனே உம்முடைய விசுவாசம் அரைகுறையா இருந்தாலும் ஆண்டவர் என்று விசுவாசத்தை கனம் பண்ணினார் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அருமையானவர்களே பாருங்க, தேவன் மீது பற்று நம்பிக்கை இருந்தாச்சுன்னா நாம எப்போதுமே சூழ்நிலையை பார்க்க மாட்டோம். அவர் சொன்னாரா, நீர் இந்த மூடு பனியை பார்க்கிறீர், நான் ஆனா அதே சமயத்துல என்னுடைய வல்லமை செய்யக்கூடிய ஆண்டவருடைய கரத்தை பார்க்கிறேன், அவருடைய வல்லமையினுடைய ஒரு தரத்தை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவருடைய வல்லமையை பார்க்கிற ஒரு தரத்தை பார்ப்பேன்னு சொன்னனாலே அவருடைய விசுவாசத்தை கர்த்தர் கனம் பண்ணினார். அருமையானவர்களே, யாக்கோபு 5:15-16 போட்டு பாருங்க. விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும், கர்த்தர் அவனை எழுப்புவார், அவன் பாவம் செய்தவனானால் அவனுக்கு மன்னிக்கப்படும். நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி போமா. நாம யாராக இருந்தாலும் சரி, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அதுபோல யாருக்காகவும் கூட ஒருவேளை ஆண்டவரை நம்புவாங்க, ஆனா அவருடைய கிரியைகள் சரியில்லாம இருந்தாலும் கூட ஆண்டவர்கிட்ட ஒரு பாவ மன்னிப்பை, ஆண்டவரே நான் செய்தது தப்புதான், ஆனாலும் இந்த நேரத்துல எங்களுக்கு இந்த தேவை இருக்கு, எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொன்னா கர்த்தர் கண்டிப்பாக செய்வார். எல்லாரும் நல்லவங்க இல்லைங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். நல்லவர் ஒருவர் இல்லை, ஒருவராக இல்லைன்னு சொல்லி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் அவ்வளவு தூரம் அங்கலாய்க்கிறார். ஆனாலும் கூட அவர் நாம கேட்கும் பொழுது நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு பின்னால கேட்கும் போது கட்டாயமாக அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அதுல எந்த சந்தேகமே கிடையாது. ஆகையினால நம்ம பாவம் செய்திருந்தோமே, ஆகையினால நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு குற்ற உணர்வோடு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுதான் அந்த வசனம் சொல்லியிருக்கு பாருங்க. நீதிமான் செய்ய ஊக்கமான ஜெபம் மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கு. நம்ம பாவங்களை அறிக்கையிட்ட பிறகு ஆண்டவருடைய பாதையில நம்ம நீதிமானாக ஆகிருவோம். என் பிள்ளை எவ்வளவு தூரம் பாவம் செய்தாலும் அவன் அதை அறிக்கையிட்டு தான் பார்த்தியா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார்? அநேக நேரங்கள்ல இந்த குற்றம் செய்தவனை பற்றி மற்றவர்கிட்ட சொல்றாரு. ஆகையினால நாம எந்த நிலைமையிலையும் ஆண்டவரை விட்டு விலகாத ஒரு தன்மையை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் என்ன சொன்னால் வானத்தையும் பூமியும் படைத்தவர், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளை நிற்கும் சொல்லப்பட்டிருக்கார். அதனால எந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவராக உதவ முடியும். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி அநேக காரியங்கள்ல அநேக நாட்கள்ல நம்ம ஆண்டவருடைய வல்லமைகளை நம்ம அறிந்திருக்கிறோம். ஆகையினால அந்த நேரங்கள்ல அதை மறந்துடுறோம். அப்படி இல்லாதபடிக்கு எல்லா சமயங்களையும் ஆண்டவருடைய கிருபையை நம்ம உணர்ந்தவர்களாக, வல்லமை உணர்ந்தவர்களாக வாழ்ந்தோம்னு சொன்னா தைரியத்தோடு இந்த உலகத்துல வாழ முடியும். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.